வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ஏதாவது நம்மளே வீட்டில் வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதில் நிறைய பேர் வந்து ப்ரிஃபர் பண்ணுறது வந்து சாரீ பிஸ்னஸ் தான். சாரீஸ் வித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. சரி, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு கணக்குக்காக ஒரு 10,000 ரூபாய்க்கு நீங்கள் சாரீ வாங்குறீங்கன்னு வச்சுக்குவோம். எவ்வளோ ரேட்டுக்குள்ளே சாரீ, 300 ருபீஸ்க்குள்ளே சாரியே நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கும் பொழுது அதில் வந்து நம்ம அப்ராக்சிமேட்டாக 33 வரும். நம்ம 30னே வச்சுக்கலாம். 30 சாரீ வரும். அந்த 30 சாரியில் ஒரு 150 ரூபா கூட வச்சு 450 ரூபாய்க்கு நீங்கள் விற்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்போது யாருக்கு விற்க போகிறீங்க அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு கொஸ்டின். நீ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதை தான் ஃபஸ்ட்டு யோசிக்கணும், யாருக்கு விற்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுன்னா, ஒய், எதுக்காக விற்க போகிறோம், எதுக்காக நீங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எதுக்காக இந்த பிஸ்னஸ் பண்ணணும், அப்புறம்தான் யாருக்காகங்கிறத யோசிக்கணும். எதுக்காக பண்ண போகிறீங்க? உங்களுக்கு இன்கம் வரணும் தான் இல்லைங்களா? அதுக்காக 300 ருபீஸ் சாரியை 600க்கும் விற்க முடியாது, 1000 ரூபாய்க்கும் விற்க முடியாது. ஏன்னா மக்கள்லாம் நம்மளோட உஷாராக இருப்பாங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மினிமம் ப்ராஃபிட்டை வச்சு நீங்கள் ஆரம்பிங்க. ஒரு உள்ளூருக்குள்ளே உங்களை சுற்றி பற்றி தான் உங்களுக்கு விற்க போகிறீங்கன்னா ஒரு சாரிக்கு 50 ரூபா கூட விற்கலாம், இல்லை ஒரு 100 ரூபா வச்சு கூட நீங்கள் விற்கலாம். இதில் என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னா, நிறைய பேர் சொந்தக்காரங்க, அக்கம் பக்கத்துக்கு இருக்கிறவங்க, ஃப்ரெண்ட்ஸு, இவங்கள வச்சே நம்ம பிஸ்னஸ் பண்ணிடலாம்னு நினப்பாங்க. அதுதான் நடக்காது. ஏன்னா நீங்கள் பிஸ்னஸ்ன்னு பண்ணும்பொழுதே பார்த்தீங்கன்னா எல்லாம் பேக் அடிச்சிடுவாங்க. சாரி வாங்கிட்டு வந்திருக்கேன், வந்து பாருன்னா, இல்லை இப்போ வரல அப்புறம் வரலம்பாங்க, வாங்க மாட்டாங்க. இது இருக்குது என்கிட்ட அப்படிம்பாங்க, இது வேண்டாம் எனக்கு வேறு தான் வேணும்பாங்க. யாராக இருந்தாலும் இப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் யாருக்கு விற்க போகிறீங்க, யாருக்கு விற்க போகிறீங்கிறது முதல்ல. அடுத்தது ஃபஸ்ட்டு ஏன் நீங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அடுத்தது யாருக்கு விற்க போகிறீங்க, உங்கள் கஸ்டமர் யார் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹை லெவல் உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நீங்கள் மூவ் பண்ணுற ஒரு சொசைட்டியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு ஒரு நல்லா வாங்கக்கூடிய சொசைட்டி அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் அதாவது காஸ்ட் ஜாஸ்தியாக உள்ள புடவைங்கள்லாம் வைக்கலாம். இப்போ வந்து என்ன சொல்கிறது, சில்க் காட்டன், காஞ்சிபுரம் இந்த மாதிரிலாம் வாங்கி கூட விற்கலாம். பட் அது வாங்குவாங்களான்னு யோசிக்கணும். அதுதான் இதில் உள்ள ஒரு பெரிய ஒரு ட்ரிக். என்னென்னா, கம்மி விலைக்கு வாங்குறவங்க, அதை விரும்புகிறவங்க வந்து உங்களை சுற்றி கம்மியாக தான் இருப்பாங்க. காஸ்ட்லியாக உள்ளது அப்படிங்கிறது வாங்குறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஆனால் அது யாருங்கிறத நீங்கள் ஐடென்டிஃபை பண்ண தெரியும். இன்னொரு விஷயம் என்னென்னா, பெரிய பெரிய கடைகள் இருக்குது. அந்த கடைகள் எக்கச்சக்கமாக ஆஃபர் போடுறான், விற்கிறான். அந்த கடையில் இல்லாதது உங்ககிட்ட என்ன இருக்க போகுதுங்கிறத யோசிக்கணும். டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் தான் வாங்குவாங்க. நீங்கள் கடையில் வைக்கிற அதே பொருளை வீட்லேயும் வச்சு கூப்பிட்டிங்கன்னா யாரும் கூவி கூவி கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. ஸோ கடையில் கிடைக்காது, இது உங்கள்கிட்ட தான் யூனிக்காக கிடைக்கும் அப்படின்னா உங்கள் கஸ்டமர்ஸ் நிச்சயமாக உங்கள்கிட்ட வருவாங்க.
எப்படி பார்த்தாலுமே அந்த 30 சாரியில் ஒரு 20 இல்லை 25 தான் விற்கும். அப்போது அந்த மீதி உள்ள 5 சாரியை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கிறது தான் இருக்குது. அதாவது இப்போ சாப்பாடு நம்ம வீட்டில் பண்ணுறோம், மிச்சமானால் அந்த சாப்பாடை என்ன பண்ணுவோம்? ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாள் சூடு பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ரீசைக்கிள் பண்ண தெரியணும் உங்களுக்கு. அந்த 5 சாரியை என்ன பண்ண போகிறீங்க? இதை நீங்களே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நஷ்டம்தான். இந்த அதில் தான் இதெல்லாம் வந்து சேலஞ்சஸில் வரும். 5 சாரி நின்று போயிடும். இப்போ இந்த 5 சாரியை விற்கிறதுக்கு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்த பேட்ச்சு இன்னொரு 10,000க்கு வாங்குவாங்க, இன்னொரு 30 புடவை வாங்குவாங்க. அப்போது புதுசாக வர கஸ்டமர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஏற்கனவே அவங்களுக்கு இந்த 5 சாரி இருக்குதுன்னு தெரியும். ஸோ இந்த 30 சாரியை தான் பார்ப்பாங்க, இதை விட்டுருவாங்க. இந்த மாதிரி சமயத்தில் தான் நம்ம என்ன பண்ணணும், ஒரு டிஸ்கவுண்ட் மாதிரி கொடுக்கணும். நீங்கள் 2 சாரி வாங்குறீங்களா, இதில் ஒரு சாரியை ஃப்ரீயாக கொடுத்துருங்க. இல்லை ஒரு 3 சாரி வாங்குறீங்களா, ஒரு சாரியை ஃப்ரீயாக கொடுங்க. 2 சாரி வாங்கினீங்கன்னா இதில் 50% ஆஃப்னு சொல்லுங்கள். மேக்ஸிமம் இந்த 5 சாரியை தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு விற்க பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் இது. ஸோ இதுலேயும் என்ன ஆகும்னா, இதுலேயும் எப்படியும் ஒரு 5 சாரி மிச்சமாயிரும். அதே மாதிரி நீங்கள் அதுக்கு அடுத்த பேட்ச் வாங்கி தான் இதை நீங்கள் எப்படியா தள்ளி ஆகணும். அப்போ நீங்கள் என்ன ஆகும், மாற்றி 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 இதை சுழற்சியிலே சிக்குவீங்க. இது 5 விற்கிறதுக்கு இன்னும் 30 வாங்குவீங்க, இன்னொரு 5 விற்கிறதுக்கு இன்னொரு 30 வாங்குவீங்க. இப்படி தான் போய்கிட்டே இருக்க போகுது. இதுதான் இதில் உள்ள பெரிய சேலஞ்சு. 5 சாரிங்கும் போது என்ன ஆச்சு பாருங்கள், அதுலேயே 1500 ரூபா நின்று போயிடுது. உங்கள் காஸ்ட் படி நீங்கள் வாங்குகிற காஸ்ட் படி பார்த்தீங்கன்னா 1500 ரூபா போச்சு. அப்போது நீங்கள் வந்து இந்த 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 1500 ரூபா இதில் வந்து லாபம் எடுத்திருப்பீங்க. இருந்தாலும் கடைசியில் at the end of the day பார்த்தீங்கன்னா எல்லாம் விடிச்சு கணக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொற்பமாக ஒரு 500 1000 தான் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பண்ணியிருப்பீங்க. 10,000க்கு மேலே அவ்வளோதான் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு நீங்கள் 72 கால் பண்ணியிருப்பீங்க, எல்லாரையும் வீட்டுக்கு கூப்பிட்ருப்பீங்க, உட்காந்து பேசியிருப்பீங்க, அவங்களுக்கு வந்து ஏதோ ஜூஸ் ஏதோ கொடுத்துருப்பீங்க. இல்லை ஒன்றுமே கொடுக்கலைன்னா கூட உங்கள் டைம் இதில் ஸ்பெண்ட் ஆகிருக்கு. அந்த டைமுக்கான மணி இருக்கான்னு பாருங்கள். அவங்க வந்து உட்காந்துருந்தா லைட்டோ ஃபேனோ ஏதோ ஒன்று போட்டிருப்போம், அதுக்கு இபி கலெக்ட் பண்ணிங்களா அதை பார்க்கணும். நீங்கள் வந்து யாராவது ஃப்ரெண்டு என் வீட்டில் கொண்டு வந்து காமின்னு சொல்லியிருப்பாங்க, அங்கே கொண்டு போவீங்க, அதுக்குண்டான காஸ்ட்டு, இதெல்லாம் யோசித்து பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு வேண்டவே வேண்டாம். இந்த பிஸ்னஸ்ஸு ஒத்து வராது. உங்களுக்கு கான்டாக்ட்ஸ் நிறைய இருக்குது, உங்களால் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா சாரி பண்ணணும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, 10,000த்தில் வாங்குறதுனால தான் எப்படி. இதே இது ஒரு 1 லட்சம் 1 லேக்கில் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, 1 லேக்கில் வாங்கும்பொழுது வால்யூம் ஜாஸ்தியாக இருக்கும். பார்க்க வரவங்களுக்கு நிறைய காமிக்கிற மாதிரி இருக்கும். வெறும் 30 பார்க்குறது எப்படி இருக்கும், 300 பார்க்குறது எப்படி இருக்கும். அப்போ நிறைய இருக்கும் பொழுது அவங்க வாங்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டியும் ஜாஸ்தியாகும். இன்னொரு விஷயம் என்னென்னா, சாரீலாம் அன்றாட தேவையே கிடையாது. ஒரு பொங்கலோ தீபாவளியோ அப்படி வந்தால் தான் வந்து சாரீ வாங்க போகிறாங்க. சாதாரண நாட்களில் எதுக்காக வந்து வாங்கணும்? ஸோ அதையும் நீங்கள் யோசிக்கணும். சில பேர் தீபாவளி பொங்கலுக்கு மாத்திரம் வாங்கிட்டு அப்புறம் விட்டுருவாங்க. அப்படியும் செய்ய முடியாது. ஏன்னா கஸ்டமர்ஸ் வேறு இடத்துக்கு போயிட சான்சஸ் இருக்குது. ஒரு தடவை வந்து வாங்குவாங்க, அப்புறம் எப்போ வந்தாலும் இருக்காது, தீபாவளி பொங்கலுக்கு தான் இவ விற்பா அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஸோ எனக்கு என்னவோ இந்த சாரீ பிஸ்னஸ் நல்ல பிஸ்னஸாக இல்லைன்னு தோணும். இதில் ஒரு சின்ன குட்டி கதை சொல்கிறேன். நிறைய பேர் பாம்பே பக்கம் இல்லை பூனே பக்கம்லாம் போனால் ரொம்ப சீப்பு சாரீ அப்படின்னு சொல்லி போய் வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க, விற்றுருக்காங்க. சில இது பல இது விற்கலை, பல இது விற்றுருச்சு. விற்காத அந்த ஸ்டாக்கை என்ன பண்ணுறது? திருப்பி திருப்பி போய் பூனேயில் போய் வாங்கிட்டு வர முடியுமா? வாங்கிட்டு வர முடியாது. அப்போ நீங்கள் அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பம், அதாவது நமக்கு நஷ்டம் ஏற்படக்கூடும் அப்படின்ற சந்தர்ப்பத்தில் என்ன பண்ணணும்? எவ்வளோ நஷ்டத்தை கம்மி பண்ணலான்னு தான் பார்க்கணும். வச்சுக்கிட்டே இருந்தனாலும் விற்றுறாது. உடனே அதை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு என்ன வழி? ஏதாவது ஒரு கடைகளில் போய் கேளுங்க, இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தேன் நிறைய ஸ்டாக் மிந்து போச்சு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் வந்து அங்கே 100 ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க, அவன் வந்து 50 ரூபா தான் கொடுக்குறேன்ப்பா. பரவாயில்ல, அவன்கிட்ட கொஞ்சம் பார்கெயின் பண்ணி 50 60 70 ஆக்கு பாருங்கள். ஆக்கிட்டு டிஸ்போஸ் பண்ணிடுங்க, வச்சுருக்காதீங்க. நீங்கள் வச்சுருக்க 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 உங்களுக்கு தான் அது மேலே மேலே நஷ்டமாகும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பிஸ்னஸை இது பண்ணி தெரியும், நியூவான்சஸ் தெரியாமல் இந்த சாரீ பிஸ்னஸ்க்குள்ளே இறங்காதீங்க.